Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். 12th இருக்க இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி, சரிங்களா? ஸோ இந்த லெசன் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 58 கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ அந்த 58 கொஸ்டின்ஸை படிச்சிங்கன்னா நீங்கள் இந்த இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சின்ற லெசனை வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா கதை கதையாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் கொஸ்டின் இது எடுக்கவே ரொம்ப லேட் ஆகுது. ஆனால் அதை நீங்கள் படித்து முடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக அரை மணி நேரத்தில் நீங்கள் வந்து இந்த பாடத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். நீங்கள் டேரெக்டாக புக்கில் படிச்சிங்கன்னா தான் கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதில் இருக்க ஒன்லைனர் கொஸ்டின்ஸ் எல்லாமே நான் வந்து எடுத்து கொடுத்துருக்கனால உங்களுக்கு இதை படிக்கிறதுக்கு வெறும் ஹாஃப் அன் ஹவர் போதும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். எந்த ஆண்டு காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா வந்தார், இந்தியா திரும்பினார்னு பார்த்தீங்கன்னா 1915. எந்த ஆண்டு காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா திரும்பினார்? 1915. செகண்ட் கொஸ்டின், காந்தி இந்திய தேசிய இயக்கத்திற்கு தலைமையேற்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா 1919. காந்தி இந்திய தேசிய இயக்கத்திற்கு தலைமையேற்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா 1919. மூன்றாவது கொஸ்டின், கிழக்கிந்திய கம்பெனி அறிமுகம் செய்த புதிய நில நிர்வாக கொள்கையினால் ஏற்படும் இரண்டு முக்கிய பாதிப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிலத்தை விற்பனை பொருளாக்குவது, இந்தியாவில் வேளாண்மையை வணிகமயமாக்குவது. ஸோ இது ரெண்டும் தான், சரிங்களா? நாலாவது கொஸ்டின், இண்டிகோ கலகம் நடைபெற்ற ஆண்டு 1859 டு 1860. அஞ்சாவது கொஸ்டின், ஒரு விவசாயி ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொள்ளும் பட்சத்தில் அவர் தனது நிலத்தில் எதை மட்டுமே பயிர் செய்ய முடியும்னு பார்த்தீங்கன்னா அவுரி. ஆறாவது கொஸ்டின், அவுரி செடியை எதற்காக பயன்படுத்தினாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர்கள் பார்த்தீங்கன்னா துணிகளுக்கு சாயம் தயாரிக்க வந்து பயன்படுத்தினாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்தியர்களை பார்த்தீங்கன்னா அவுரி செடியை பயிரிட கட்டாயப்படுத்தப்பட்டாங்க, சரிங்களா? ஸோ அவங்க தேவைக்காண்டி அந்த பயிரை தான் நீங்கள் பயிரிடணும்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து ஏழாவது கொஸ்டின், எந்த ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் பஞ்சத்தின் காரணமாக 25 மில்லியன் மக்கள் உயிரிழந்ததாக மதிப்பிடப்பட்டுள்ளதுன்னா 1770 டு 1900. ஸோ இந்த ஆண்டு காலம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப பஞ்சம் ஏற்பட்டதுனால நிறைய மக்கள் பார்த்திங்கன்னா உயிரிழந்திருக்காங்க. ஸோ பசி பட்டினினால் உயிரிழந்தவங்க மக்கள் தொகை ரொம்ப அதிகம். அடுத்து எட்டாவது கொஸ்டின், 1891 முதல் 1900 வரையிலான 10 ஆண்டுகளில் பஞ்சத்தினால் மட்டுமே இந்தியாவில் 19 மில்லியன் மக்கள் உயிரிழந்ததாக எந்த பத்திரிகையின் ஆசிரியர் குறிப்பிட்டுள்ளாருன்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் டைம்ஸ் பத்திரிகையின் ஆசிரியர் வில்லியம் டிக்பே வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், 1866இல் ஒரிசா பஞ்சத்தின் போது 1.5 மில்லியன் மக்கள் பட்டினிக்கு பலியான நிலையில் ஆங்கிலேயர் எத்தனை மில்லியன் பவுண்ட் அரிசியை இங்கிலாந்திற்கு ஏற்றுமதி செய்தார்னா 200 மில்லியன் பவுண்ட் அரிசியை பார்த்திங்கன்னா இங்கிலாந்துக்கு வந்து ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க.
10வது கொஷின், ஒரிசா பஞ்சத்தின் தூண்டுதலின் காரணமாக தேசியவாதியான யார் இந்தியாவின் வறுமை குறித்து தனது வாழ்நாள் முழுவதுமான ஆய்வை தொடங்கினார்னா தாதாபாய் நவ்ரோஜி. 11வது கொஷின், ஒரிசா பஞ்சத்தின் போது பின்பற்றப்பட்ட எந்த கொள்கையையே அரச பிரதிநிதி லிட்டன் பின்பற்றினார்னா தலையிடா கொள்கைன்ற கொள்கையை தான் பின்பற்றியிருக்காங்க. 12வது கொஷின், எந்த ஆண்டு சிலோன் ஆளுநர் மதராஸ் மாகாண ஆளுநருக்கு எழுதிய கடிதத்தில் பெருந்தோட்டங்களில் வேலை செய்ய கூலிகளை அனுப்பி வைக்க கேட்டுக்கொண்டார்னா 1815. 13வது கொஷின், பிரிட்டிஷ் இந்தியாவில் அடிமை முறை எந்த ஆண்டு ஒழிக்கப்பட்டுச்சுன்னா 1843. 14வது கொஷின், 1837இல் தமிழ்நாட்டிலிருந்து குடிபெயர்ந்து இலங்கையில் காப்பி தோட்டங்களில் வேலை செய்த தொழிலாளர்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 10,000. அடுத்து 15வது கொஷின், 1846இல் மதிப்பிடப்பட்ட தொழிலாளர்களின் எண்ணிக்கை 80,000. 1855இல் மதிப்பிடப்பட்ட தொழிலாளர்களின் எண்ணிக்கை 1,28,000 பேரை அவங்க வந்து வெளிநாட்டுக்கு வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. அடுத்து 17வது கொஷின், 1877இல் மதிப்பிடப்பட்ட தொழிலாளர்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 3,80,000, 3,86,000 பேரை, சாரி 3,80,000 பேர்த்த வந்து அவங்க வந்து வெளி மாநிலத்துக்கு வேலைக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. அடுத்து 18வது கொஷின், 1856, சாரி 1856 டு 1857இல் பார்த்தீங்கன்னா கல்கத்தாவிலிருந்து டிரினிடாட் என்ற கப்பலில் பயணம் செய்த ஒப்பந்த கூலி தொழிலாளர்களின் இறப்பு விகிதம் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோனா ஆண்களில் 2.3%, பெண்களில் பார்த்தீங்கன்னா 18.5%, சிறுவர்கள் பார்த்தீங்கன்னா 28%, சிறுமிகள் 36%, குழந்தைகள் 55%. ஸோ குழந்தைகளோட எண்ணிக்கை தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இத்தனை சதவீதம் பேர் இறந்துருக்காங்க. 19வது கொஷின், 1843இல் மொரிசியஸில் எத்தனை ஆண்களும் எத்தனை பெண்களும் குடியேறியதாக அரசு அறிவித்ததுன்னா 30,218 ஆண்களும் 4,307 பெண்களும் குடியேறியதாக அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. நூற்றாண்டின் இறுதியில் எத்தனை தொழிலாளர்கள் போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் தொழிலாளர்கள் வந்து மொரிசியஸ்க்கு வந்து போயிருக்காங்க. 20வது கொஷின், 1834 டு 1838 வரை கவர்னர் ஜெனரலின் ஆலோசனை குழுவில் முதல் சட்ட உறுப்பினராக அங்கம் வகித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிபி மெக்காலே. அடுத்து 21வது கொஷின், மெக்காலே இந்தியாவிற்கு வருவதற்கு முன்னதாக எந்த ஆண்டு பொதுக்கல்விக்கான பொதுக்குழு உருவாக்கப்பட்டுச்சுன்னா 1823. 22வது கொஷின், மெக்காலே யாருக்கு ஆதரவாக இருந்தார்னா ஆங்கில மரபு குழுவின் கருத்துக்கு ஆதரவாக வந்து இருந்திருக்காரு. 23வது கொஷின், எந்த ஆண்டு தனது புகழ்பெற்ற இந்திய கல்வி குறித்த குறிப்புகள் என்னும் குறிப்புகளை வெளியிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுக்கு ஆண்டு கொடுக்கல, நான் என்னன்னு மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். 24வது கொஷின், இந்தியாவில் அறிமுகம் செய்ய வேண்டிய ஆங்கில கல்வி முறையை வடிவமைத்தவர் பார்த்தீங்கன்னா டிபி மெக்காலே.
ஸோ அதுக்கடுத்து 25வது கொஸ்டின், லேவாதேவி செய்வோர் என்பதன் பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வட்டிக்கு பணத்தை கடன் கொடுப்பவர்னு சொல்லி அர்த்தம். 26வது கொஸ்டின், 19ஆம் நூற்றாண்டில் நடைபெற்ற சீர்திருத்த இயக்கங்களை பின்வருமாறு வகைப்படுத்தலாம். எப்படின்னு பாருங்கள். அதாவது 19ஆம் நூற்றாண்டு நம்ம ஆல்ரெடி அந்த டாபிக் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் படிச்சிருப்போம். ஸோ அதோட ஒரு ஓவர் ரிவ்யூ என்னென்னு அதில் படித்தோன்றதை மட்டும் நான் எடுத்து இதில் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ இந்த 12th இந்த லெசன்லையும் அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. பிரம்ம சமாஜம் ராஜாராம் மோகன் ராயில் நிறுவப்பட்ட சமாஜம் ஆத்மராம், சரிங்களா? ஆத்மராம் பாண்டுரங்கயா நிறுவிய சமாஜம் பிரார்த்தனை சமாஜம். பிரம்ம சமாஜம் ராஜாராம் மோகன் ராயில் நிறுவப்பட்டது. பிரார்த்தனை சமாஜம் ஆத்மராம் பாண்டுரங்கால் நிறுவப்பட்டது. சையது அகமது கானால் உருவாக்கப்பட்ட அலிகார் இயக்கம். அடுத்து மீட்பு இயக்கங்கள் பார்த்திங்கன்னா என்னென்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் என்னது? சீர்திருத்த இயக்கங்கள். இது வரைக்கும் பார்த்தது சீர்திருத்த இயக்கங்கள். அடுத்து பார்க்க வேண்டியது மீட்பு இயக்கங்கள். அதில் என்ன வரும்னா ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ணா மிஷன், அதாவது ராமகிருஷ்ணா இயக்கம், தியோபந்த் இயக்கம். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூனேயில் ஜோதிபா பூலே, கேரளாவில் நாராயணகுரு, ஐயன்காளி, தமிழ்நாட்டில் ராமலிங்க அடிகள், வைகுண்ட சுவாமிகள், அயோத்திதாசர். ஸோ இது வரைக்கும் அந்த லெசன்ஸில் பார்த்துருப்போம்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? 19ஆம் தொடக்கத்தில் இதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து 27வது கொஸ்டின், இந்திய தேசிய இயக்கத்தின் பிறந்த நாள் என குறிப்பிடப்படும் ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா 1857. எந்த ஆண்டு ஆங்கில படைகளால் டெல்லி முற்றுகையிடப்பட்டதுன்னா 1857. 29, அரசுக்கு எதிராக வெறுப்புணர்வை தூண்டும் முயற்சிகளை மேற்கொள்வோரை தண்டனைக்குள்ளாக்கும் இந்திய தண்டனை சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டுச்சுன்னா 1870. 124A அடக்குமுறை சட்டம் மூலமாக கொண்டு வந்திருப்பாங்க. 30வது கொஷின், பிராந்திய மொழி சட்டம் 1878 பிராந்திய மொழி சட்டம். 36வது கொஷின், ராஜாராம் மோகன் ராயின் வங்க மொழி பத்திரிகை பார்த்தீங்கன்னா சம்பத் கௌமதின்னு சொல்லி அது எந்த வருஷம் வெளியே வந்திருக்கும்னா 1821 ரிலீஸ் ஆயிருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாரசீக மொழி பத்திரிகை பார்த்தீங்கன்னா மிராத் உல் அக்பர். ஸோ இது ரெண்டு பத்திரிக்கையுமே ராஜாராம் மோகன் ராயோட பத்திரிகை தான். 32வது கொஷின், சென்னை வாசிகள் சங்கம் எனும் அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு 1852 பிப்ரவரி 26 வந்து உருவாக்கியிருப்பாங்க. 33வது கொஸ்டின், சென்னை வாசிகள் சங்கம் உருவாவதற்கு உந்து சக்தியை திகழ்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கஜூலார் லட்சுமி நரசுன்றவர் தான் உந்து சக்தியாக இருந்திருப்பார். 34வது கொஸ்டின், பட்டய சட்டம் நிறைவேற்றப்பட்டது 1853. 35வது கொஸ்டின், இந்திய சீர்திருத்த கழகத்தின் தலைவரான HD Seymour, சரிங்களா, எந்த ஆண்டு சென்னை வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1853 சென்னைக்கு வந்திருப்பார். 36வது கொஸ்டின், கஜூலா லட்சுமி நரசு இயற்கை எய்திய ஆண்டு பார்த்தீங்கன்னா 1866. 37வது கொஸ்டின், சென்னை மகாஜன சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா மே 1884 நிறுவியிருப்பாங்க. 38வது கொஸ்டின், இறக்குமதியாகும் பருத்தி இலை துணிகளின் மீது இறக்குமதி வாரி விதிக்கப்பட வேண்டும் என ஜவுளி ஆலை உரிமையாளர்கள் இயக்கம் நடத்திய ஆண்டு பார்த்தீங்கன்னா 1875.
39வது கொஸ்டின், அரசு பணிகள் இந்திய மயமாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை ஓங்கி ஒலித்த ஆண்டு 1877. 40வது கொஸ்டின், வட்டார மொழி பத்திரிகை சட்டத்திற்கு எதிராக போராட்டங்கள் நடைபெற்ற ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1878. 41வது கொஸ்டின், இல்பர்ட் மசோதாவிற்கு ஆதரவாக கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு 1883. 42வது கொஸ்டின், ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் எனும் நிறைவு பெற்ற இந்திய குடிமை பணி அதிகாரி எந்த ஆண்டு சென்னையில் பிரம்மஞான சபையின் கூட்டம் ஒன்றிற்கு தலைமையேற்றிருந்தார்னா 1884. 43வது கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரஸ் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டுச்சுன்னா 1885 டிசம்பர் 28 பம்பாயில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பின் முதல் தலைவர் WVC Banerjee. So 45வது கொஸ்டின், எந்த ஆண்டு யார் சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வு நில முழங்கினார்னா 1897 திலகர் தான் அந்த அதை சொல்லியிருப்பார். 46வது கொஸ்டின், சுதேசி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1905. 47வது கொஸ்டின், 1885 இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட போது அதன் உறுப்பினர்களில் எத்தனை பங்கு பத்திரிகையாளர்களாக இருந்தனர்னு பார்த்தீங்கன்னா 3ல் 1 பகுதியினர் பத்திரிகையாளராக இருந்திருக்காங்க. 48வது கொஸ்டின், இந்தியாவின் குரல், ராஸ்ட் கோப்தர் என்ற இரு பத்திரிகையின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாதா நவ்ரோஜி, ரொம்ப முக்கியமானது. 49வது கொஸ்டின், பெங்காலி என்னும் செய்தி பத்திரிகையின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுரேந்திரநாத் பானர்ஜி. 50வது கொஸ்டின், கேசரி மராட்டா என்னும் பத்திரிகையின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திலகர். 51வது கொஸ்டின், இந்த ஆண்டு திலகர் கைது செய்யப்பட்ட இந்திய தண்டனை சட்டம் எந்த பிரிவின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டாருன்னு பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டு இந்திய தண்டனை சட்டம் எந்த பிரிவின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டாருன்னு பார்த்தீங்கன்னா 1897 ஜூலை 27 பிரிவு 124 ஏன் படி. சரிங்களா? அந்த சட்டத்தின் மூலமாக தான் குற்றம் சாட்டப்பட்டிருக்காரு. 52 இந்திய தேசியத்தின் முதுபெரும் மனிதர் என அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி. 53வது கொஸ்டின், தாதாபாய் நவ்ரோஜி எந்த ஆண்டு பம்பாய் மாநகராட்சி கழகத்திற்கும் நகர சபைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா 1870. அடுத்த 54வது கொஸ்டின், தாதாபாய் நவ்ரோஜி எந்த ஆண்டு இங்கிலாந்து பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா 1892 தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. 55வது கொஸ்டின், இந்திய சங்கம் எனும் அமைப்பு உருவாக்கிய ஆண்டு 1865 லண்டனில். 56வது கொஸ்டின், தாதாபாய் நவ்ரோஜி எந்த ஆண்டு கிழக்கு இந்திய கழகம் என்னும் அமைப்பை உருவாக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1866 அந்த கழகம் என்ன கழகம்? கிழக்கிந்திய கழகம் உருவாக்கப்பட்டிருக்கும். 57வது கொஸ்டின், தாதாபாய் நவ்ரோஜி எத்தனை முறை இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா 3 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியையும் என்ற புத்தகத்தை எழுதியவர் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி. ஸோ எப்போனா 1901இல் வந்து எழுதியிருப்பார். அதுக்கடுத்து 58வது கொஸ்டின், செல்வ சுரண்டல் எனும் கோட்பாட்டை முன்வைத்தவர் தாதாபாய் நவ்ரோஜி. செல்வ சுரண்டல் எனும் கோட்பாட்டை முன்வைத்தவர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு 58 கொஸ்டின்ஸ் முடிஞ்சு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ். ஸோ இந்த பாடம் படிக்கிறதுக்கு எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்கும். ஸோ இதை மட்டும் படிங்க போதும், இந்த 58 கொஸ்டினை மட்டும் படிங்க, இந்த பாடம் ஈஸியாக வந்து முடிச்சிருவீங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து புக் பேக் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுத்துக்க பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின், காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து எந்த ஆண்டு இந்தியா திரும்பினார்னா 1915இல் வந்து இந்தியா திரும்பியிருப்பார். செகண்ட் கொஸ்டின், இந்தியாவில் ஆங்கில வழி கல்வி எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1835இல் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. மூணாவது கொஸ்டின், மாறுபட்ட ஒன்றை தேர்வு செய்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அரவிந்த கோஷ் தான் கரெக்டான ஆன்சர். மீதி இருக்க 3 பேருமே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்காரவங்க. ஸோ இவர் அரவிந்த கோஷ் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்ட வீரர். இவங்க 3 பேரும் பார்த்தீங்கன்னா சில மொழிகளை பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்த்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ இவர் அரவிந்த கோஷ்ன்றவர் அவர் வந்து தமிழ்நாட்டு விடுதலை போராட்ட வீரர். ஸோ அடுத்த நாலாவது கொஸ்டின், சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலகங்காதர திலகர். அதுக்கடுத்து அஞ்சாவது கொஸ்டின், பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. பாலகங்காதர திலகர். பாலகங்காதர திலகர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேசரி. அடுத்து தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜி பார்த்தீங்கன்னா இந்தியாவின் குரல். மெக்காலே. மெக்காலே பார்த்தீங்கன்னா இந்திய கல்வி குறித்த குறிப்புகள், அவர் தான் மெக்காலே. சரிங்களா? இந்திய கல்வி குறித்த குறிப்புகள். William Digby, Madras Times. So அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்து ஆறாவது கொஸ்டின், பின்வரும் எது ஒன்று சரியாக பொருந்தியுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா இ மட்டும்தான் சரியாக பொருந்திருக்கும், மீதி எல்லாமே தப்பு. சரிங்களா? ஸோ ஆன்சர் சென்னை வாசிகள் சங்கம். அதுக்கடுத்து ஏழாவது கொஸ்டின், பின்வரும் அமைப்புகள் தொடங்கப்பட்ட சரியான காலவரிசையை தெரிவு செய்க. ஸோ என்னது சரியான காலவரிசை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிழக்கிந்திய கழகம். கிழக்கிந்திய கழகம் எப்போ தொடங்கியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1866. சென்னை மகாஜன சங்கம் எப்போ தொடங்கியிருப்பாங்கன்னா 1884. சென்னை வாசிகள் சங்கம் 1852. இந்திய சங்கம். இந்திய சங்கம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1865. ஸோ அப்போ என்ன ஆன்சர் வரும்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம வந்து கரெக்டான வரிசையில் எழுதணும். அப்போ 1852 3 தான் ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது செகண்டு 1865 செகண்டு, ஃபஸ்ட்டு தேர்டு. சரிங்களா? 1866 வந்து நம்ம வந்து தேர்டாக எழுதுவோம். 1884 ஃபோர்த்தாக எழுதுவோம். அப்போ இ தான் நமக்கு வந்து ஆன்சர் கரெக்டு.
ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர். இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர் பார்த்தீங்கன்னா AO Hume. So இவங்க தான் நிறுவியிருப்பாங்க. ஆப்ஷன் இ தான் கரெக்டு. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவர். இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவர் யாருன்னு பாருங்கள். ஆப்ஷன் இ கரெக்ட். சரிங்களா? WC பானர்ஜின்றவர் தான் இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவர். 10வது கொஸ்டின், இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி. ஸோ அதுக்கடுத்து 11வது கொஸ்டின், இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பாருங்கள். யாருன்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி. அதுக்கடுத்து 12வது கொஸ்டின். 12வது கொஸ்டின் பாருங்கள். கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. ஆங்கில அரசாங்கம் தடையற்ற வணிக கொள்கையை பின்பற்றியது. காரணம், இங்கிலாந்தின் தடையற்ற வணிக கொள்கையினால் இந்தியா நன்மையை பெற்றது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ தான் கரெக்டு. கூற்று சரி, காரணம் வந்து தவறு. அதுக்கடுத்து 13வது கொஸ்டின் பாருங்கள். ஒரிசா பஞ்சம் குறித்து பின்வரும் கூற்றுகளில் சரியானவை எவைன்னு கேட்டிருக்காங்க. கூற்று 1, 1866ஆம் ஆண்டில் 1.5 மில்லியன் மக்கள் ஒரிசாவில் பட்டினியால் இருந்தனர். ஸோ இதுவும் கரெக்டு. கூற்று 2, பஞ்ச காலத்தில் 200 மில்லியன் பவுண்ட் அரிசியை பிரிட்டனுக்கு ஆங்கில அரசு ஏற்றுமதி செய்தது. ஸோ இதுவும் கரெக்டு. ஒரிசா பஞ்சமானது தாதாபாய் நவ்ரோஜியை இந்திய வறுமை குறித்து வாழ்நாள் ஆய்வை மேற்கொள்ள தூண்டியது. ஸோ இதுவும் கரெக்ட். ஸோ அப்போ அனைத்துமே சரி. ஆப்ஷன் இ தான் கரெக்ட். சரிங்களா? ஸோ அவ்வளோதான். இதோட பார்த்தீங்கன்னா இந்த லெசன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கடுத்து 12th இருக்க ரெண்டாவது லெசன்ஸ் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.